Drishyam பட பாணியில் நடந்த கொலை சம்பவம். ஒரு வருடம் கழித்து போலீசாருக்கு தெரிய வந்த பேரதிர்ச்சி தரும் உண்மைகள். விவரம் என்ன பார்க்கலாம். என் கணவர் பற்றி யாராவது கேட்டால் அவர் துபாய்க்கு வேலைக்கு போயிருக்கார் என்று சொல்லுவேன். ஆனால் உண்மையில் நான் அவரை கொன்று சமையலறையில் புதைத்து விட்டேன். இரண்டு மாதங்கள் அங்கேயே சமைத்து என் குழந்தைகளுக்கு உணவளித்தேன். பிறகு என் காதலனோடு வேறு இடத்திற்கு வாழ சென்றேன். கணவனை கொலை செய்த மனைவி போலீசில் கொடுத்த வாக்குமூலம்தான் இவை. சமீர் பிஹாரி மற்றும் ரூபி இருவரும் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். குடும்பத்தினரின் விருப்பத்திற்கு மாறாக காதல் திருமணம் செய்து கொண்ட இவர்கள் சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு குஜராத்தின் அகமதாபாத் நகரத்திற்கு வந்துள்ளனர். சமீர் அங்கு பெயிண்டராக வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது கொரோனா காலத்தில்தான் இம்ரான் வகேலா என்ற நபருடன் ரூபிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இம்ரானுக்கு இரண்டு மனைவிகள் இருந்த நிலையில் மூன்றாவதாக ரூபியையும் காதலித்துள்ளார். மனைவியின் ரகசிய காதலன் குறித்து சமீர் பிஹாரிக்கு தெரியவர வீட்டில் அடிக்கடி சண்டை நடந்துள்ளது. சமீர் தன்னை அடிக்கடி அடிப்பார் என ரூபி கூறுகிறார். அதனால் விரக்தி அடைந்த அவர் தனது காதலன் இம்ரானிடம் சொல்லி அவரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். இம்ரான் முதலில் தனது இரண்டு உறவினர்களான ரஹீம் ஷேக் மற்றும் மொக்சின் பதான் ஆகியோரிடம் பேசி அவர்களை இந்த கொலை திட்டத்தில் சேர்த்திருக்கிறார். ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு நாள் இரவு சமீர் தனது வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது இம்ரான், ரூபி, ரஹீம் மற்றும் மொக்சின் ஆகிய நால்வரும் சேர்ந்து சமீரை கொலை செய்துள்ளனர். பின்னர் அவரது உடலை சமையலறையில் தோண்டிய குழியில் புதைத்து அதன் மீது உப்பை கொட்டி தரையின் மேல் டைல்சுகளை பதித்து மறைத்துள்ளனர். பின்னர் அதிலிருந்து யாராவது உனது கணவர் எங்கே என ரூபியிடம் கேட்டால் அவர் துபாய்க்கு சென்று விட்டதாக ஒன்றும் நடக்காதது போல கூறி வந்தார். கடந்த ஒரு வருடமாக யாரும் இது குறித்து பேசாத நிலையில் சமீபத்தில் ரூபியின் பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு நபர் ரூபி மீது சந்தேகம் இருப்பதாக காவல்துறையில் தகவல் தெரிவித்த நிலையில்தான் இது குறித்து போலீசார் விசாரிக்க தொடங்கியுள்ளனர். அப்போதுதான் இந்த அனைத்து உண்மைகளும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து அகமதாபாத் குற்றப்பிரிவு அலுவலகத்தில் ரூபி கொடுத்த வாக்குமூலத்தை கேட்டு போலீசாரே அதிர்ந்து போயுள்ளனர். அதில் ரூபி தனது காதலனோடு சேர்ந்து தனது கணவரை கொன்று அவரது உடலை சமையலறையில் குழி தோண்டி புதைத்ததாக கூறியுள்ளார். மேலும் ஆதாரங்களை மறைக்க அந்த குழியில் உப்பு போட்டதாகவும் கணவரின் துணிகளை எரித்ததாகவும் சொல்லியுள்ளார். பின்னர் சமையலறையின் தரையில் டைல்ஸ் பதித்து அதை பழைய நிலைக்கு மாற்றியுள்ளனர். ஒரு வருடத்திற்கு மேலாக இது பற்றி யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் இறுதியில் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த மர்மம் வெளிப்பட்டுள்ளது. விசாரணையில் சமீர் பிஹாரியின் எச்சங்கள் அந்த வீட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. அதை வைத்து டிஎன்ஏ பரிசோதனை செய்ததில் அது சமீர் பிஹாரிதான் என்பது உறுதியானது. இதையடுத்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட ரூபி, அவரது ரகசிய காதலன் உள்பட அனைவரும் கைது செய்யப்பட்டனர். Drishyam படபாணியில் நடந்த இந்த சம்பவம் குஜராத் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.